ஊரையே கேரக்டர் அசாசினேட் பண்ணுறவங்க நம்ம பாரு அக்கா. இப்போ நம்ம பாரு அக்காவே ஒருத்தவங்க வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ப்ரோமோ ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஆக்சுவலாக ஒரு டூ த்ரீ டேஸாகவே வந்து viyana வந்து இந்த ஸ்கூல் டாஸ்க் கொடுத்ததுலேருந்து ஃபுல்லாக லெட்டராக எழுதி தள்ளுறாங்க. அந்த லெட்டரில் வந்து லவ்வை பற்றி எழுதுறாங்க, காசிப் எழுதுறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து கண்டென்ட்குள்ளார போயிட்டாங்க, அவங்க வந்து கேரக்டராகவே மாறிட்டாங்க. இப்போ இந்த ஸ்கூல்லாம் வந்து நேற்று கூட சொன்னாங்கல்ல, அந்த பொருள் எடுத்து வந்து உள்ளே வைப்போம், சிக்கன் சாப்பிட்டு வந்து டீச்சர் மேலே போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. ஆனால் உண்மையுமே போடுவாங்களா எனக்கெல்லாம் தெரியல. நாங்களாம் வந்து டீச்சர் முன்னாடி நின்று பேசுறதுக்கே பயப்படுவோம். இந்த கை இருக்குல்ல, அந்த கையை நீட்டி பலார் பலார்னு கையிலே குச்சால் அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் டீச்சர்லாம் இருந்தாங்க. சிக்கன் துண்டு சாப்பிட்டு எடுத்து தலை மேலே போடுற அளவுக்குலாம் டீச்சர் இருந்திருக்காங்களா என்ன அப்படிங்கிறது வந்து viyana சொல்லி தான் நமக்கு தெரியுது. viyana நிறைய விஷயத்த நமக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ டூ கே கிட்ஸ்னால் வந்து இப்படி தான் இருப்பாங்க, லெட்டர் எழுதி போடுவாங்க, டீச்சரோட ட்ரெஸ்ஸை வந்து ட்ரெஸ்ஸும் சரி, ஆக்சசரிஸ், நம்ம ஷூஸ் இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் ஒளிச்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் தான் வந்து லெட்டர் எழுதுது. லெட்டர் எழுதுனா லெட்டர் எழுதி அங்கங்கே வைக்கிறாங்க. இதை எடுத்து இது வந்து ஒரு கண்டென்ட்டாக மாறணும், இது வந்து ஒரு இதுவாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து viyana ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு இந்த வாரத்துலேருந்து தெரியுது. அது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மூணு வாரம் ஒழுங்காக இருந்தீங்க, அதுக்கப்புறம் சரியா இல்லைன்னு சொல்லிட்டு ராணுவம் சொன்னார்ல, அதுக்காகலாம் ஒன்றும் கிடையாது. கண்டென்ட் பண்ணணும், நம்ம வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசணும். நேற்று கூட சொன்னாங்க பார்த்தீங்களா, வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேச மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க, நான் வந்து எப்படி கண்டென்ட் கொடுக்குறது, நான் எப்படி பேசுறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்காக அவங்க வந்து ரெண்டு மூணு ப்ரோமோல வந்துட்டாங்க. வியானாலாம் வந்து ப்ரோமோல வந்துருக்காங்க பார்த்தீங்களா. நேற்றுக்கு ஒரு ப்ரோமோல, நேற்றுக்கு அவங்க தான் வந்து ஒரு ஹாட் கண்டென்ட் கொடுத்தாங்க. இன்றைக்கும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த விஷயம்தான். அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம், அதை பாரு எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை எப்படி வந்து திருப்பி அந்த பிளேட்டை மாற்றி இது நம்ம எப்படி சாதகமாக மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல பாரு வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒன்றுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டர் எடுக்கிறாங்க. பார்வதி கல்லில் படுற மாதிரி வச்சாங்களா என்னன்னு தெரில. எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான லெட்டரை எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது நம்ம வியானாவை காமிக்கிறாங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் viyana தான் அந்த லெட்டரை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல மென்ஷன் பண்ணல. viyana கூட அந்த ஃபைட் வரல. மேபி இதோட தொடர்ச்சியாக வந்து ப்ரோமோ ரெண்டுல அந்த கண்டென்ட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து இந்த லெட்டர் எழுதுனவங்க ரொம்ப ரொம்ப கேவலமானவங்க, இவங்க என்ன எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. குட்டி வார்டனோட கையை காயப்படுத்தி விட்டு குட்டி வார்டனோட கையை காயப்படுத்தி விட்டு அமிர்தலிங்கத்தை கிச்சன் கிச்சனில் வசமாக வந்து இது பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. அதாங்க, வார்டனை வந்து கையை காயப்படுத்தி அவர் உட்கார வச்சுட்டு கிச்சனுக்குள்ளார அமிர்தலிங்கத்தை வந்து கூட்டிட்டு வர போறாங்க, அவங்க கூட வேலையாட்களா அவங்க வசம் வந்து இது பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுறதா வந்து எழுதிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதுல உண்மையாவே யாருக்கு புரிதல் இருக்கு? இது உண்மையுமே வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கா? ஆக்சுவலாக வந்து பார்வதி அப்புறம் வந்து அமித் இப்படி சொல்லி போட்டால் கூட நான் வந்து ஒத்துக்குவேன். அவங்க வார்டன் மற்றும் அமிர்தலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் வைஸ் தான் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது வந்து அந்த கேரக்டர் ஸ்கூல் டாஸ்கில் இருக்கிற கேரக்டர் மென்ஷன் பண்ணி தான் viyana எழுதுறாங்க. நான் வியானாவுக்கு சப்போர்ட் பண்ணல நண்பர்களே, இருக்கிற விஷயத்த எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கேரக்டர் வைஸு, ஸோ இந்த கேரக்டர் வந்து இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறத மேடம் கேரக்டர் அசாசினேட் பண்ணியிருக்காங்க, இது பியூரா ஒரு பர்சனல் அட்டாக், இது எப்படிங்க பண்ணலாம், இப்படி பண்ண ஒரு பர்சன் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமானவங்க. பாருக்கு சொல்ல வேணும், பாருக்கு ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலுமே அதை ஊதி பெருசாக்கக்கூடிய ஆள் நம்ம பார்வதி. இப்போ வந்து கேரக்டர் அசாசினேட்டே பண்ணாமல் இருந்தாலும் என்னை எப்படி கேரக்டர் அசாசினேட் பண்ணலாம், நான் எவ்வளோ ஒழுங்காக இருக்கிறேன், நான் இது வரைக்கும் யாரை பற்றியாச்சும் வன்மமாக பேசியிருக்கேனா, இல்லை நான் யாராச்சும் கேரக்டர் அசாசினேட் பண்ணியிருக்கேனா? அரோராவை வந்து ஆபாச குறியீடுன்னு சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்தில் அரோரா இந்த அளவுக்குலாம் வந்து ட்ராமா பண்ணல. சிம்பிள், அங்கே கேட்டாங்க, அதுக்கப்புறமா வந்து இவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. யார் வாட்டர்மெலன் தான் ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி ஆபாச குறியீடு வந்து பண்ணாங்கல்ல, அதை பற்றி பேசு. அரோரா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு வாட்டர்மெலன் சொன்ன உடனே இவர் வந்து சொல்லுவார் பார்வதி கிட்ட, இந்த மாதிரி இதை சொல்லு, அந்த அவங்க நம்மளை சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள தான் ஆரம்பிப்பாங்க. அரோரா அதை பற்றி திரும்ப திரும்ப பேசிட மாட்டாங்க. ஆனால் பார்வதி இந்த ப்ரோமோவில் என்ன கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டா, என்ன கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டா, ஐயோ என்னால் முடியவில்லை, அமிர்தலிங்க சார் பாருங்க சார், நம்ம ரெண்டு பேரும் வந்து அப்படியா சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அமிர்தலிங்கத்தை உட்கார வச்சு, எனக்கு புரியல எதுக்கு இப்படி பண்ணோம் அப்படின்னா கண்டென்ட் இல்லை. ஆக்சுவலாக வந்து அவங்களும் வந்து இந்த இந்த வார டாஸ்கில் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் நண்பர்களே. கொஞ்சம் ஓகே டன், ரொம்ப மோசம் இல்லை, அவங்க ஒழுங்காக பண்ணுறாங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து இது பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு எந்த இடத்துல இடம் கிடைக்கல, சண்டை போடுறதுக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு விக்கல் சிக்கரம் ஒரு இடத்துல ஃபைட் பண்ணாரு, அரோராவுக்கும் சபரிக்கும் வந்து ஒரு இடத்துல ஃபைட் வந்துச்சு, அவர் ஒரு ப்ரோமோ வந்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வியானா அவங்களுக்கு கொடுத்த இதை வந்து ஒரு இது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு இடத்துல சண்டை வந்து ஏதோ ஒரு இடத்துல ரைஸ் ஆகி பேசியிருப்பாங்க. பாரு எந்த இடத்துல பேசுறதுக்கு ஒரு விஷயம் கிடைக்கல. ஆஹா, இதை எடுத்து வச்சுக்கிட்டு என்னை இவன் கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டான், யார் அந்த கேவலமானவங்கள், இதை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, பத்து டைம் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பரணி பைய தான் காரணம், இந்த பரணி பைய தான் காரணம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரிப்பீட்டடாக சொல்லும் போது பிரின்சிபலாக இருக்கக்கூடிய நம்மளோட பிரசிடென்ட் வேற வந்து எங்க ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்றாரு. அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவில் போய் உட்காந்து அமித்துக்கிட்ட, சார் பாருங்க சார், நம்ம உங்களை நான் வசப்பட்டுட்டு பாருங்க சார், இப்படி எதிராக பாருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, எம்மா நீ கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா தான் இருப்பா, ஏம்மா திரும்ப திரும்ப அதையே சொல்ற, அவங்க ஏன் திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னு உங்களுக்கு புரியலையா? அரோரா வீக்கெண்ட்ல அரோரா வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீக்கெண்டில் VijaySethupathi போட்டு பார்வதி பொல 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 பொலன்னு பொழந்திருப்பாரு கரெக்டா? அதே மாதிரி VijaySethupathi அவர்கள் வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி வந்து நமக்காக நியாயம் கேட்கணும், நம்ம வீக்கெண்டில் ஸ்கோர் பண்ணணும், எப்படி நம்ம வீக்கெண்டில் ஸ்கோர் பண்ணணும், இந்த பார்த்தியா நான் மட்டும் கேரக்டர் அசாசினேட் பண்ணல, இங்கே இருக்கிறவங்களும் வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறதுக்காக இவங்க திரும்ப திரும்ப தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டாங்க. கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது அவங்க பர்சனலாக இவங்க சொல்கிறாங்க பியூராக பர்சனல் அட்டாக்னு. கேரக்டர் அசாசினேட் வந்து பர்சனலாக முழுசாக இறங்கி அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து கொச்சப்படுத்தி பேசுறது. இப்போ அரோரா வந்து பார்வதி ஒரு இடத்துல சொல்லுவாங்க, நீ வெளியில் பண்ணிக்கிறத தானே இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, உன் மூளையில் அதுதானே இருக்கும், அந்த எண்ணம் இருக்கிறதுனால தானே இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பாங்களே. இதை pure character assassinate, pure character assassinate. இது கேரக்டர் அசாசினேட்ல அங்கே கொடுத்துருக்க ஸ்கூல் டாஸ்கில் அந்த ஸ்கூல் கேரக்டர் தான் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ரெண்டாவது அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தாலும் அதில் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தப்பாக இது பண்ண இதோ அந்த மாதிரி எதுவும் மீன் பண்ணல.
கிச்சனில் குட்டி வார்டனோட கையை காயப்படுத்திட்டு இவங்களை வந்து தன்வசப்படுத்திக்கிறதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. இதில் எனக்கு தப்பாக தெரியல. நீ பார்க்குற வியூவர்ஸ் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஒரு ரொம்ப தேச குற்றம், தப்பான வார்த்தைகள்லாம் பயன்படுத்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. பார்வதியோட இந்த ட்ராமாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயம் viyana தான் அப்படின்னு தெரிஞ்சா அமித் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு, பாரு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படி இதை பார்க்கறதுக்கு நானும் அவளோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏனென்றால் பார்வதிக்கும் வியானாவுக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் முரண்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒன்று அடிச்சு பிடிச்சி அந்த மாதிரிலாம் கேரக்டர் கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது? அமித்துக்கும் வியானாவுக்கும் நேற்றுக்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு இந்த ஷூ மேட்டரில். ஸோ இதுக்கப்புறம் எப்படி வந்து அதை ஹேண்டில் பண்ண போறாங்க, வியானாவோட ஸ்கோர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க நண்பர்களே. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.